இப்போ இந்த நிகழ்வினுடைய மிக முக்கியமான ஒரு தருணம். பொதுவாக நிகழ்ச்சியில் வந்து கவிதை கவிதையோ கட்டுரையோ நூலை வெளியிடுவார்கள். முதல்லையே வாழ்த்துரை அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இங்கே அந்த மரபை சற்று மாற்றி அமைத்திருக்கிறோம். என்னென்னா நூல் நயம், கிரிட்டிக்ஸ். என்னடா முதல்லையே கிரிட்டிக்ஸா அப்படின்னா, தமிழ் சமுதாயம் தமிழ் இலக்கியம் வளர்ந்ததற்கு மிக முக்கியமான காரணமே கிரிட்டிக் தான். ஆக இந்த நிகழ்வினுடைய முதல் துவக்கமாக, உரைகளின் முதல் துவக்கமாக கவிஞர் மல்லி அவர்கள் முதல் நூல் நயத்தை பேசி இந்த புத்தகத்தில் அவருக்கு பிடித்த, அவருக்கு ஏற்பட்ட தாக்கத்தை பகிர்ந்து கொள்வார்.
அனைவருக்கும் என் வணக்கம். நான் மல்லி. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததோர் கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் பிறவிக்குணம் என்ற வெண்பா உடன் தொடங்கி உரையை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு பறவை பார்த்திருக்க இரு பறவைகள் பறந்து செல்ல கருப்பு வெள்ளை புகைப்படம் இயற்கை அழகுடன் மிளிர பூங்காவில் தொடங்கியது கிருபா ஏஞ்சலின் எழுதிய சுவாசமாய் ஒரு நேசம் என்ற கவிதை நூல். நூறு கவிதைகளை சுவாசிக்கிறது. படித்தவுடன் நேசம் பிறக்கிறது. மழையோடிய நினைவுகளோடு பர்கர் காதலி, ஆம், இடம்பெயரும் பாரம்பரியம். அழகியல் கவிதையில் சங்கத்தமிழ் போற்றும் சங்கு கழுத்து, அவள்தானே உலக அழகி. சிப்பிக்குள் முத்தும் வார இறுதியின் சந்தோஷத்தோடு சிகரங்கள் தொடும் கவிதை நுரையீரல் நிறைக்கும். இதுவரை யாரும் எழுதி அப்படி பார்க்கவே இல்லை. அந்த கவிதையில நுரையீரல் நிறைக்கும் என்ற வார்த்தை இருக்கு, ரொம்ப நல்ல வார்த்தை. மேத்திரை ஏகாந்த வேளை உருகும் பூக்கொத்து, அகல மரம் இது, அகல மரம் அல்ல ஆலமரம் என்றும். கனவு சமைப்போம். கனவை எங்க சமைக்கிறாங்கன்னா லாந்தர் விளக்கின் கவிதையில், எதோட சோழ பொறியுடன். அடுக்கு வீடும் பெண் கணினி கவிதைகள், வசப்படுத்தும் மாலுமி நீ என்ற வரி பெண் கவிதையில வசப்படுத்தும் மாலுமி அப்படின்னு பெண்ணை ரொம்ப அழகா அவங்க ஒரு வரியில சொல்லியிருக்காங்க. முதல் முத்தம் அது ஜாங்கிரியும் குலாப் ஜாமுன் இந்த கவிதை கடிதம் போல. உண்மையாகவே நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே சாப்பிட்றது ஸ்வீட்டாக தான் இருக்கும். அது ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க. அது ரெண்டுமே நமக்கு ரொம்ப பிடிக்குமாவும் இருக்குது. அதே மாதிரி கொரோனா டைமில் என்னெல்லாம் நடந்தது அதையும் போட்டிருக்காங்க. கொரோனா கோலங்கள், அதாவது காலங்களில் உருகிய மெழுகி வர்த்தி, அலையோவியம், பொறிகளின் ராணி, எல்லா பெரியிலையும் பயங்கரமான ராணி எதுனா செரி தானே, அதை பற்றி எழுதியிருக்காங்க. மேகத்தாது, அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. தேரியம், சில மௌன கீதங்கள் பாத்திரம், கண்மொழியில் வாசலில் வசந்தம் போன்ற கவிதைகளும், சிலப்பதிகார கவிதையில், சிலப்பதிகாரம்ன்றது பெரிய காவியம், அந்த கவிதையில பொள்ளாச்சி பயங்கரத்தை பதித்து பிரியாணி காதலுடன் அன்னை அதிகாரம் செய்திருக்கிறார். துளிர்காலம், கோடை கனவு, ஆணை தாயுமானவன் என கவிதை வடித்து தூர தேசத்து காதல், மா பழம், கையோடு கை, யார் துறவி, நவீன கண்ணன், வாய் மூடிய பூட்டுக்கள். ரொம்ப அழகான ஒரு வார்த்தை. அந்த கவிதையும் மிக சிறப்பான ஒரு கவிதை. கவிஞர் கிருபா ஏஞ்சலின் உயிரெழுத்து ஜனநாயகத்தின் பிறப்பிடம் அப்படின்னு ரொம்ப அழகாக எழுதியிருந்தாங்க. அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் வாசிச்சு பாருங்க. பசுமை பிறந்த நாள், வானுந்தி, நெருப்பும் காரமும், எட்டாத உயரத்தில் குடை சாய்ந்த கோல், ரொம்ப அழகான ஒரு வரி. அன்பே நோக்கியா, கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே ஒரு ஒரு இது இருக்கும். நோக்கியா வரும்போது இருந்த அன்பு வந்து அடுத்து அப்கிரேட் ஆகும்போது எல்லாருக்கும் இருந்ததா இல்லையான்னு தெரியல. எனக்கு பயங்கரமான இதுவாக இருந்துச்சு. நோக்கியாலேருந்து ஐஃபோன் போகிறதுக்கு மனசே இல்லை, அவ்வளோ நல்லா இருந்துச்சு நோக்கியா இருக்கும்போது. அப்புறம் பயண காதலி, நானும் ஒரு பயண காதலி தான், எல்லாருக்குமே பிடிக்கும். அதுவும் ரொம்ப அழகாக இருந்தது அவங்களோட கவிதை. அதில் பேசும் ஓவியம், சின்னஞ்சிறு அதிசயம், இனிய பகையே, நீ காற்று நான் மழை. இதில் என்ன இவங்க கவிதையில் சிறப்புனா எல்லாமே அப்படியே ரொம்ப நம்ம டே டு டே என்னென்ன பண்ணுறோமோ அது அப்படியே இருக்கிற மாதிரியே இருக்கும். அதில் ஒன்றுத்துலேயுமே பொய் இருக்கிற மாதிரி புனைந்து சொன்ன மாதிரியே இல்லை. ஏன்னா கவிஞர்கள்லாம் புனைந்து தான் சொல்லுவாங்க, அந்த மாதிரி புனைவே இல்லை. ரொம்ப மிக சிறப்பாக இருந்துச்சு. அவங்கள நம்ம பார்க்கல, இன்னைக்கு தான் பார்த்தேன் நான் அவங்கள. ஆனால் அவங்களுடைய உருவம் வந்து அந்த கவிதையில் தெரிஞ்சிச்சு. அந்த அளவுக்கு அது ரொம்ப ஈஸியாகவும் இருந்தது, ரொம்ப நல்லா இருந்துச்சு, யதார்த்தமாகவும் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிது. தண்ணீர் சேமிப்பை பற்றியும் ஒரு கவிதை எழுதியிருந்தாங்க, அது ரொம்ப நல்லா இருந்தது. அது ஒரு நல்ல படிப்பினை அப்படின்ட்டு அடுத்த கவிதையில எழுதியிருக்காங்க. வானலாவிகள் பிரிவு, ரயில் பயணம். இப்போ தான் போன ரெண்டு நாள் முன்னாடி போனேன். உண்மையாகவே ரயில் பயணம்ன்றது அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவங்க கவிதையை படிச்சிங்கன்னா உங்களுக்கு திருப்பியும் அந்த சந்தோஷம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதோட ஆதங்கம்னு அடுத்தது, ரயில் பயணம் போகாதவங்களுக்கு கண்டிப்பாக போவீங்க. நம்பிக்கையின் கவிதை கவிதைகள் ரொம்ப அபாரம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. விந்தை விஞ்ஞானத்தை கவிதையில் புனைந்து நல்லதொரு வீணை செய்தே முதுமையில் தனிமை புரிந்திட வேண்டும் என்றார். சூது வென்றவள் நீயடி கற்பு காவியத்தை சுவைப்பட எளிய அழகிய தமிழில் கவிதை படைத்து அன அனைத்து உணர்வுகளையும் ஒரு சேர வட வடிவம் கொடுத்திருக்கிறார் கவிதாயினி கிருபா ஏஞ்சலின். இந்த கவிதை நூல் சிறப்பு வெற்றி பெற என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மிக்க நன்றி.
மல்லி அவர்களுக்கு ரொம்ப நன்றி. என்னன்னா, சில தத்துவங்கள்லாம் சொல்லுவாங்க. என்னன்னா, நீ என்ன எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய், நீ எதை தேடு தேடுகின்றாயோ அது உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது. சிலர்லாம் வந்து புத்தகத்தை திறந்தோடனே வந்து நமக்கு எது கண்ணில் மாட்டோம்னா நம்ம மனசுல நினைக்கிறது மாட்டோம். இவங்க திறந்தோன்னே ஃபர்ஸ்ட் என்ன மாட்டிருக்குன்னா பர்கர் காதலி. இல்லை, எனக்கு புரியலை. இதே மாதிரி சரி ஓகே நமக்கு வேற ஏதாவது மாட்டோம் அப்படின்னா ஐஸ்கிரீமும் ஜாங்கிரியும் மாட்டுருச்சு. எனக்கு கடைசியில் அவங்க ஒரு லைன் எழுதுறாங்க. இது ஒரு இயக்கத்தினுடைய ஒரு புத்தகமாக நான் பார்க்குறேன். கடைசியில் அவங்க எழுதி முடிக்கிறாங்க, சர்க்கரை நோயே ஆனாலும் சாப்பிட்டு சாகலாம் எனும் சஞ்சலமும் நீதான்றாங்க. இல்லை, இந்த புத்தகத்தை வந்து நான் பா படிக்கும் போது முதல்ல இதை வாசிக்கும் போது ஏஞ்சலின் சரி ஓகே ஒரு டுவெண்ட்டீஸில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருப்பாங்க, இந்த கவிதையை எழுதியிருப்பாங்க, சரி சர்க்கரை நோயை பற்றிலாம் நாற்பது வயசில் கவலைப்பட்டுக்கலாம், இப்போ எதுக்கு கவலைப்படணும் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாங்கன்னு பார்த்தா மேம்க்கு கண்டிப்பாக என்னுடைய அம்மாவுடைய வயது அவங்களுக்கு இருக்குது, பரவாயில்ல சர்க்கரை நோயே இருந்தாலும் பரவாயில்ல சாப்பிட்டு செத்து போகலாம்பா அப்படின்ற ஒரு அந்த மன தைரியம்லாம் இருக்குல்ல, வாழ்க்கையை அணு அணுவாக ரசிக்கக்கூடிய ஒருத்தருக்கு தான் அப்படி ஒரு வரிகள்லாம். நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அது உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது மேம். நிகழ்வினுடைய அடுத்த தொடர்ச்சியாக.